அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே கழிவளர உள்ளத்தே ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இங்கிவையெல்லாம் நின்னருளின் தொழில்களன்றோ ஒளிவளரும் தமிழ்வாணி அடியேனுக்கு இவை அனைத்தும் அருளுவாயே. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருவாசகம் என்பது இறைவனுடைய கருத்தாக்கம். திருவாசகத்தை படிக்கிற போது நமக்குள் ஏற்படுகிற உணர்ச்சி வெள்ளம் திருவாசகத்திற்கு வலிமையான சிறப்பை தருகிறது. அதை படிக்கிற போது நமது அகம், நமது புறம் எல்லாமே பொங்கி எழும். அதுதான் திருவாசகத்தினுடைய மாபெரும் சிறப்பு. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே, பாடி நைந்து உருகி உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி, அம்பலத்து ஆடும் நின்கடல் போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி, இப்புழு கூடு நீக்கனை போற்றி, இப்புழு கூடு நீக்கனை போற்றி, பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி, வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யருள் மெய்யனே. இந்த பாட்டை சொல்லுகிற போது நமக்கு எப்படி ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது தெரியுமா? அன்றே எந்த ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, என் தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. திருவாசகத்துல எந்த பாடலை எந்த பக்கத்தை புரட்டினாலும் நமக்கு வந்து ஏற்படுகிற உணர்ச்சி என்பது அளப்பரியது. நம்ம எல்லாம் திருவாசகத்தை படிக்கிறது பெரிது அல்ல. பொன்னுசாமி ஐயா அவர்கள் திருவாசகத்தை படித்து நமக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா, அதுதான் மாபெரும் சிறப்பு என்று நான் சொல்லுவேன். அவரு தேனூரும் திருவாசகமும் வான்புகழ் வள்ளுவமும் என்கிற இந்த நூலை, இந்த நூல் வடிவம் பெறுவதற்கு முன்னாலேயே தட்டச்சு செய்த தாளை எனக்கு கொடுக்கிற போது நான் உண்மையிலேயே பிரமித்து போனேன், வியப்பில் ஆழ்ந்து போனேன். நீங்க எப்படியா இதை எழுதுனீங்க அப்படின்னு கேட்டேன். எப்படிங்க ஐயா இதை படிச்சீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களாக நான் அதை சிக்கன பிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். பால் நினைந்துட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்து செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே என்று மணிவாசக பெருமான் பாடினார் அல்லவா? அப்படி அவர் சிக்கன பிடித்துக் கொண்டிருக்கிறார். திருவாசகத்தை படிக்கிற போது நமக்கு ஆனந்தம் பொங்கி எழுகிறது. ஆனந்தம்னா ஆனந்தம், அப்படி ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்த வெள்ளத்துக்குள்ள நமது இளஞ்சூரியன் என்கிற பொன்னுசாமி மூழ்கி மூழ்கி திளைத்திருக்கிறார் என்பதை அந்த தட்டச்சு செய்த தாளை படித்த போது நான் உணர்ந்து கொண்டேன். திருவாசகம், திருவாசகத்தினுடைய பிரபஞ்சம் மிகப்பெரியது. அது இந்த பூமிக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. திருவாசகத்தினுடைய பிரபஞ்சம் மிகப்பெரியது. பாரோடு விண்ணாய் பரந்த என் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே, யாரோடும் நோகேன் யார்க்கெடுத்துரைப்பேன் ஆண்டனின் அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய், வருக என்றருள் புரியாயே என்று மாணிக்க வாசகர் உருகி உருகி பாடுகிறார், உருகி உருகி பாடுகிறார். அந்த உருக்கத்தை, அந்த தெளிவினும் தெளிவை கோவை இளஞ்சூரியனுடைய இந்த புத்தகத்திலே நான் கண்டேன். அவர் என்னை சந்திக்கிற போது நாயேனை பாடுவித்த நாயகன் என்று அந்த புத்தகத்துக்கு தலைப்பு கொடுத்தார். நான் வரவேற்றேன், மகிழ்ந்தேன், உள்ளம் பூரித்தேன், நெக்கு நெக்கு உருகி போனேன். ஆனால் நான் சொன்னேன், ஐயா தலைப்பு இது வேண்டாம். புத்தகத்தை ஆழ்ந்து படித்த பிறகு நான் சொன்னேன், தேனூரும் திருவாசகமும் வான்புகழ் வள்ளுவமும் என்று தலைப்பிடலாம் என்று நான் அவருக்கு பரிந்துரை செய்தேன். நான் சொல்லியதை அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். நீங்க இந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவரு திருவாசகத்தை மட்டும் சொல்லல, மணிவாசகருடைய உயிரை நமக்கு அள்ளி அள்ளி தந்திருக்கிறார்.
மணிவாசகருடைய உயிரை அள்ளி அள்ளி தந்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்லுவேன். அதாவது நமது உள்ளத்தை விழிக்கு கொண்டு வருவதுதான் பார்வையினுடைய சக்தி என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். அன்பு பெருமக்களே, இந்த சிந்தனையை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நான் விளக்க விரும்பவில்லை, நான் விளக்க விரும்பவில்லை. உள்ளத்தை விழிக்கு கொண்டு வருவதுதான் பார்வையினுடைய சக்தி என்பதை அவர் மிக தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வேலையை செய்திருக்கிறார். அதாவது செறிவான அனுபவங்கள் தான் வாழ்க்கையினுடைய பார்வையையே உருவாக்குகிறது. செறிவான அனுபவங்கள் தான் வாழ்க்கையினுடைய பார்வையை உருவாக்குகிறது. மாணிக்க வாசகருடைய ஆன்மீக அனுபவங்கள் தான் திருவாசகமாக மலர்ந்திருக்கிறது. எல்லாம் அவருடைய ஆன்மீக அனுபவம். அந்த ஆன்மீக அனுபவத்தை நன்றாக உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார் இளஞ்சூரியன், நன்றாக உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார். தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா யார்கொலோ சதுரர். அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதன் என்பால் சிந்தையே கோயிலாய் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. இதை காட்டிலும் ஒரு தமிழ் பாடல் வேண்டுமா? எப்படி பாட்டு, எப்படி பாட்டு! தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா யார்கொலோ சதுரர். நீ உன்னைய கொடுத்து என்னைய எடுத்துக்கிட்ட, இதுல வெற்றி வீரர் யார் அப்படின்னு கேட்கிறார் மாணிக்க வாசகர் இறைவனை பார்த்து. தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா யார்கொலோ சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பார். அந்த ஒன்றில்லா ஆனந்தம்னா பொன்னுசாமி கிட்ட தான் கேட்கணும், அந்த ஆனந்தம் எப்படி ஐயா இருந்தது என்று அவரை தான் நம்ம கேட்கணும். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பால் சிந்தையே கோயிலாய் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. என்ன பாருங்க, இறைவன்னா யாருன்னு எப்படி அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இறைவன்னா யார்? ஆராதனைகளிலே கடவுள் இல்லை, அர்ச்சனை செய்வதிலே கடவுள் இல்லை, கும்பிட்டு கும்பிட்டு வணங்குவதிலே கடவுள் இல்லை. கடவுள் எங்கே இருக்கிறார் என்றால் நமது உள்ளத்துக்குள்ளே கோயில் கொண்டிருக்கிறார். சிந்தையே கோயிலாய் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. இந்த சிந்தனையை மக்களுக்கு ஊட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் பொன்னுசாமி ஐயா இந்த நூலை தந்திருக்கிறார். இந்த நூலை அவர் தந்ததனுடைய நோக்கமே இதுதான். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான கருத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா கோவை இளஞ்சூரியனாருடைய ஏற்புரை இருக்கிறது. நான் ரொம்ப அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள போவதில்லை.
முக்கியமாக ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். திருவாசகத்தினுடைய எல்லா பாடல்களுமே, ஒரு பாடல் மட்டுமல்ல, திருவாசகத்தினுடைய எல்லா பாடல்களுமே சென்று சேர்கின்ற ஓர் இடம் இறைவனுடைய திருவடிதான். திருவாசகத்துல எந்த பாடலை நீங்க எடுத்துக்கிட்டு படிச்சாலும் அது சென்று சேர்கின்ற இடம் வந்து இறைவனுடைய திருவடிதான். கீதமினிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான், பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால், சோதி மணிமுடி சொல்லீர் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றும் இல்லான் அந்தமிலான் வரக்கூவாய். தேன்பழச்சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள்நீ, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், ஊன் பழித்து உள்ளம் புகுந்தன் உணர்வதாய ஒருத்தன், மான் பழித்தாண்ட மென்னோக்கி மணாளனை நீ வரக்கூவாய். இதுல என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, திருவாசகத்துல எந்த பாடல்களை எடுத்து நம்ம படிச்சாலும் அது சென்று சேர்கின்ற இடம் என்ன? இறைவனுடைய திருவடிதான். கோவிலுக்கு போக வேண்டியதில்லை, பாத யாத்திரை செய்ய செய்ய வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அவருடைய பாடலை படித்தால் இறைவன் நமது உள்ளத்துக்குள்ளே வந்து குடியேறிக் கொள்வார். அப்புறம் என்ன வாழ்க்கையில என்ன வேண்டியிருக்கு? அதனாலதான் ஐயா அவர்கள் திருவாசகத்தை தேர்வு செய்திருக்கிறார், திருக்குறளையும் தேர்வு செய்திருக்கிறார். அதாவது துன்பங்கள் சூழ்ந்த இந்த வாழ்க்கை சூழலில் இன்ப ஒளியை, மெய்ஞான இன்ப ஒளியை ஏற்றி வைப்பது திருவாசகம்தான் என்பதை புரிந்து கொண்டிருக்கிற பொன்னுசாமி அவர்களை நான் வாழ்த்தி வாழ்த்தி மகிழ்கிறேன். இருள் கவிந்த வாழ்க்கை சூழல்ல நம்பிக்கை சுடரை ஏற்றுவது திருக்குறள் தான் என்பதையும் அவர் நன்றாக உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார். இருள் கவிந்த வாழ்க்கை சூழல்ல ஒரு ஒருத்தனுக்கு வந்து நம்பிக்கை சுடரை ஏற்றுவது திருக்குறள் தான். திருக்குறள்ல ஒவ்வொரு திருக்குறளுக்கே நோபல் பரிசு கொடுக்கலாம்னு நான் எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு ஒவ்வொரு குறளுக்கும் நோபல் பரிசு கொடுக்கலாம்.
இத்தனை ஆழமான பொருள் அது.
அவ்வளவு ஆழம். அதுவும் பொன்னுசாமி திருவாசகத்துக்கு ஒப்புமை காட்டியிருக்கிற திருக்குறள் எல்லாமே அதீதமான கவித்துவத்தில் மேல நிற்கக்கூடிய பாடல்கள். அதீத கவித்துவம் வாய்ந்த பாடல்களை தான் அவர் தேர்வு செய்து திருவாசகத்துக்கு ஒப்புமையாக கொடுத்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருடைய புத்தகத்தை மூன்று முறைக்கும் மேல படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு மட்டுமே கிட்டி இருக்கிறது.
ஏன்னா இதெல்லாம் படிக்க கொடுத்து வைக்கணும். இதெல்லாம் படிக்க எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. அவ்வளவு ஆனந்தம்ங்க. நீங்க இப்ப இப்ப வந்து எல்லாரும் இங்க பேசினீங்க, திருவாசகத்துல இது வரைக்கும் படிக்கல படிக்கல அப்படின்னு பல பேர் பேசினீங்க. அன்பு பெருமக்களுக்கு நான் வேண்டுகோள் வைப்பதெல்லாம் என்னன்னா, திருவாசகத்தை ஒரு பாடலை படித்தாலும் பொருள் உணர்ந்து படியுங்கள். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் இல்ல உள்ளார்னு சொல்லியிருக்கார். ஒரு பாட்டை படிச்சாலும் போதும், ஒரு பாட்டை படிச்சாலும் பொருள் உணர்ந்து படியுங்கள். பொருள் உணர்ந்து படிப்பதுதான் நமக்கு வந்து அளவில்லாத, சொன்னாரு பாருங்க, அந்த அந்தமில் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம். அந்த அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் வந்து பொருள் அறிந்து படிக்கிற போதுதான் நமக்கு கிடைக்கும். பொருள் அறிந்து படிக்கிற போதுதான் அந்த அந்த பெரு ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். நான் வந்து முத முதல்ல குயில் பத்து தான் படிச்சேன். அதுல தேன்பழச்சோலை பயிலும் சிறுகுயிலுங்கிற பாட்டை உங்களுக்கு நான் சொன்னேன், அதை விளக்கல. அதுல வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், என்ன வரி தெரியுங்களா? அது எப்பேற்பட்ட வரி! வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். அப்படி திருவாசகத்தை படித்தா இறைவன் எழுந்தருளி நம்மையெல்லாம் ஆட்கொண்டு அருள் புரிவான். திருவாசகத்தை படித்தால் இறைவன் வந்து நம்மை ஆட்கொண்டு அருள் புரிவான். இப்ப அன்பு தம்பி சோமு அவர்கள் சொல்லிய போது அணிந்துரை வாங்குவதை பத்தி சொன்னாங்க. நான் அந்த அச்சிடப்பட்ட தாளைய முத முதல்ல படித்தேன். படிக்கிற போது அவருடைய முன்னுரையை படித்து நெகிழ்ந்து போனேன். அவரது குடும்பத்தை பற்றி அவரது நன்றி உரையை சொல்லுகிற போது என் கண்களில் கண்ணீர் கசிந்தது. அவருடைய வாழ்க்கையை பற்றி அவர் சொல்லும்போது யாரும் அழுகாம அதை படிக்கவே முடியாது. அவர் தாய் தந்தையரை பற்றி ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். ஏன்னா பொன்னுசாமி அவருடைய தாய் தந்தையரை பற்றி சொல்லியிருப்பார். ரொம்ப நீங்க படிச்சு பாருங்க. அன்பு பெருமக்கள் எல்லோரும் என்னன்னா இந்த நூலை வாங்கி செல்ல வேண்டும். பணம் கொடுத்து இந்த நூலை வாங்கி சொல் சொல்ல வேண்டியதுதான் நம்ம அவருக்கு செய்யக்கூடிய மாபெரும் அன்பளிப்பு என்று நான் சொல்வேன். அவங்க அம்மா அப்பாவை பத்தி அவர் சொல்லி இருக்கக்கூடிய இடம் மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி நெக்கு நெக்கு உருக செய்யக்கூடிய நெக்கு நெக்கு உருக செய்யக்கூடிய இடம் அவங்க தாய் தந்தையரை பற்றி அவர்கள் சொல்லியிருப்பது. ஐயாவுடைய துணைவியாரை நான் போற்றி வணங்குகிறேன்.
இரண்டு முறை அவங்கள வந்து என்னை காண்பதற்காக அவங்க அழைத்து வந்தார்கள். இரண்டு முறையும் நான் வந்து வாசல் வரை சென்று அனுப்பி வைத்து வந்தேன். என்ன ஒரு தன்னம்பிக்கை, என்ன ஒரு பேராற்றல், என்ன ஒரு லட்சிய போக்கு. அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு முன்னால, ஒரு வாரத்துக்கு முன்னால அவரது புதல்வரை அழைத்து வந்தார். நான் ஒண்ணு சொல்றேன், எவ்வளவு பெரிய செல்வம் தெரியுமா? பண்பான குழந்தைகளை பெற்றெடுப்பது என்பது நமக்கு பெரிய செல்வம். நம்முடைய செல்வங்களிலே எல்லாம் மாபெரும் செல்வம் என்னன்னா பண்பான மக்கள் செல்வத்தை பெற்றெடுப்பதுதான். அந்த பண்பான மக்கள் செல்வத்தை அவர் பெற்றிருக்கிறார். அதற்காக இறைவனுக்கு, இயற்கைக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நீங்க உண்மையிலேயே அவர் வந்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள், ஒவ்வொரு பாடலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்களை அவர் சொல்லியிருக்கிறார். நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவீங்க, நெக்கு நெக்கு உருகி போயிருவீங்க, ஆனந்த பரவசம் அடைவீர்கள். அப்படிப்பட்ட பாடல்களை அவர் தேர்வு செய்திருக்கிறார். இந்த வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீன்னு ஒரு பாட்டு ஒன்று உண்டு திருவாசகத்துல. நீங்க எதை படிக்கலைன்னாலும் இந்த பாட்டை மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க. எதை படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, இறைவன்கிட்ட போய் நீ எனக்கு அதத்தா இதத்தா சொத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, செல்வத்தை கொடு, உடல் நலம் உடல் நலம் கொடு, எதையும் கேட்க வேண்டியதில்லை. இந்த பாடலை சொன்னா போதும், நாலு வரி சொன்னா போதும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. என்ன பாட்டுங்க! இது மாதிரி பாடல்களை அவர் தேர்ந்தெடுத்து நமக்கு தந்திருக்கிறார். இப்ப நான் சொன்னேன் பாருங்க, அவர் வந்து திருவாசகத்தை மட்டும் நமக்கு தரல, மாணிக்க வாசகருடைய உள்ளத்தை அள்ளி தந்திருக்கிறார். சிந்தனை நின்றனுக்காக்கி நாயினேந்தன், சிந்தனை நின்றனுக்காக்கி நாயினேந்தன் கருணையை வந்து வந்தனைய மலர்காக்கி வாக்கு நின் மணிவார்த்தை காக்கி உள்ளே புகுந்து மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு மிடி தனிய நேர்க்கேன்னு ஒரு பாட்டு ஒண்ணு உண்டு. இந்த பாட்டுல என்ன அப்படின்னா, இறைவன் வந்து மாணிக்க வாசகருடைய உள்ளத்துக்குள்ள போய் இது மாதிரி மெஞ்ஞான பாடல்களை எல்லாம் தந்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க. சிந்தனை நின்றனுக்காக்கி நாயினேந்தன் கருணையை வந்து எந்தனுக்காக்கி வந்தனையும் இம்மலர்க்கே ஆக்கி வாக்கு நின் மணிவார்த்தை காக்கி செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு மிலி தனிய நேர்க்கேன்னு ஒரு பாட்டு. அது மாதிரி மாணிக்க வாசகர் கோவை இளஞ்சூரியனுடைய மனத்துக்குள்ள போய் நின்றிருக்கிறார். அதனாலதான் இது மாதிரி சிறப்பான நூலை எழுத முடிந்திருக்கிறது.
மாணிக்க வாசகர் வந்து இளஞ்சூரியனுடைய மனத்துக்குள்ள போய் நின்றதனால் தான் இது மாதிரி ஒரு பெரிய படைப்பை அவரால் தர முடிந்திருக்கிறது என்று நான் துணிந்து சொல்லுவேன். சாதாரணமா ஒரு நிரம்ப நினைவலைகள் இருந்தா தாங்க நல்ல எழுத்தை உண்டாக்க முடியும். எழுத்தாளனுக்கு என்னன்னா நிரம்ப நினைவலைகள் வேணும். நிரம் நிரம்ப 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 நினைவலைகள் உள்ள இருந்தால்தான் சிறந்த படைப்பை உருவாக்க முடியும். அதுதான் ஒரு படைப்பு கலைஞனுக்கான ஊற்றுக்கண். அந்த ஊற்றுக்கண்ணை அவருடைய நூல் முழுவதும் பார்த்தேன். அவருடைய நூல் முழுவதையும் அந்த ஊற்றுக்கண்ணை, படைப்பு கலைஞனுக்கான ஊற்றுக்கண்ணை நான் பார்த்தேன். அப்பேற்பட்ட நூலை எழுதிய அவருக்கு நாம் மகிழ்ச்சியையும் வணக்கங்களையும் தெரிவிப்போம். எல்லோரும் எழுந்து நின்று, எல்லோரும் எழுந்து நின்று நமது கைகளை எல்லாம் தட்டி அவரை வாழ்த்தி வாழ்த்தி போற்ற வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
வாழ்க நீயம்மான், இந்த வையத்துள் நாட்டிலெல்லாம் வாழ்க வாழ்க வாழ்க.
அருமைங்க, அருமைங்க. இன்னொன்னு, திருவாசக மொழிக்கென்று ஒரு லயம் உண்டு, ஒரு நயம் உண்டு. திருவாசக மொழிக்கென்று ஒரு நயம் உண்டு. அந்த நயத்தை, அந்த அந்த நயம் வந்து அவருக்கு நன்றாக வயப்பட்டிருக்கிறது. திருவாசகத்து மொழிக்கென்று ஒரு நயம் உண்டு, ஒரு தாள லயம் உண்டு. அந்த தாள லயமும் நயமும் கோவை இளஞ்சூரியனுக்கு நன்றாக வயப்பட்டிருக்கிறது. அது ரொம்ப சிறப்பு, அது ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. அதாவது அந்த நூலுக்குள்ள வந்து ஆழங்கால் படலைன்னா அதை அனுபவிக்க முடியாது. அனுபவிக்கலைன்னா இது மாதிரி படைப்பு இலக்கியங்களை தர முடியாது. அதாவது ஒரு பேர் இலக்கியங்களை இந்த சமூகம் எப்படி உயர்த்தி போற்றுகிறது என்பதுதான் அந்த சமூகம் எவ்வளவு சிறப்படைந்திருக்கிறது என்பதை காட்டுகிற உயரம். பேர் இலக்கியங்கள் போற்றப்பட வேண்டும். அந்த நான் சொன்னேன், அந்த அணிந்துரைக்காக அந்த அணிந்துரையை படித்தேன். அதுல நம்ம திருக்குறள் முனைவர் அன்வர் பாஷா அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்காங்க. அப்புறம் அம்மையார் அருள் சீலி வந்து ஒரு அணிந்துரை எழுதியிருக்காங்க. பேரூர் ஆதீன அடிகளார் வந்து ஒரு அணிந்துரை எழுதியிருக்காங்க. இதை படிக்கிற போது எனக்கு ஒரு நினைவு உண்டாகியது ஐயா. இந்த மூன்று அணிந்துரையையும் படிக்கிற போது எனக்கு ஒரு அப்துல் ரஹ்மானுடைய கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வந்தது.
நம்ம செம்மொழி மாநாட்டில் அப்துல் ரஹ்மான் ஒரு அருமையான கவிதையை படித்தார். எனது குடும்பத்தோட போயிருந்து அதை கேட்டேன். அதாவது கவிதைனா கவிதை, சாதாரண கவிதை இல்லை, சாதாரண கவிதை இல்லை.
ஈரோடு
இந்து கோவிலின் வேத ஓசையும் மாதா கோவிலின் மணி ஓசையும் பள்ளி வாசலின் பாங்கு ஓசையும் காற்றில் கலந்து ஒன்றாகி போவதை எப்போதுதான் இந்த மூடர்கள் அறியப் போகிறார்களோ. கவிதையை நல்லா உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்து கோவிலின் வேத ஓசையும் பள்ளிவாசலின் பாங்கு ஓசையும் மாதா கோவிலின் மணி ஓசையும் காற்றில் கலந்து ஒன்றாகி போவதை எப்போதுதான் இந்த மூடர்கள் அறியப் போகிறார்களோ.
ஏன்டா பிரிவினை பண்ணிட்டு இருக்கீங்க?
அந்த பழியை நீக்கி இருக்கிறார் நமது கோவை இளஞ்சூரியன். எல்லாம் ஒண்ணுதான்னு காட்டியிருக்கிறார். எல்லா மதங்களும் ஒன்றுதான். ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் உழுவன் மேனியான் கருங்கடல் பள்ளியில் பார் கடற்மிசை கடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உணர்ந்துணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறும் அறிவாம் அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதனருள் எய்தி அமரவாழ்வெய்துவோம் என்கிற அந்த அற்புதமான மணிவாசகத்தை அவர் உள்வாங்கியதால் மூணு பேரிடமும் அணிந்துரை வாங்கியிருக்கிறார். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு புத்தகம் சமூகத்திற்கு உயர்ந்த கருத்துக்களை விதைக்க வேண்டும். அந்த கருத்தை அவர் விதைத்திருக்கிறார். நான் சொன்ன ஆரம்பத்திலே சொன்னேன், திருவாசகத்தினுடைய பிரபஞ்சம் மிக பெரியது. திருவாசகம் வந்து சென்று சேரக்கூடியது இறைவனுடைய திருவடி தான் அப்படின்னு சொன்னேன். எந்த பாட்டை எடுத்துக்கிட்டாலுங்க, எந்த பாட்டை நீங்க படிச்சாலும் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது அன்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவேனே. உலக இயக்கத்தை பாடியிருக்கிறார் மணிவாசகர். இந்த உலகம் எப்படி இயங்குகிறது என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். அன்பு பெருமக்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மாணிக்க வாசகர் எந்த எந்த இடத்திலெல்லாம் சிவன் என்று சொல்லி இருக்கிறாரோ அந்த இடத்தையெல்லாம் நீங்கள் இயற்கை என்று படித்தால், இந்த சிவன் வரக்கூடிய இடத்தை பூரா நீங்க இயற்கைன்னு படிக்கணும். முக்கண் எம்மானேன்னு சொல்லியிருப்பார், அந்த இடத்தை நீங்க எப்படி படிக்கணும்? இயற்கைன்னு படிக்கணும். அப்ப எல்லா பாடல்களும், அதனாலதான் ஜியு போப் அதை வந்து மொழிபெயர்த்தாரு. ஜியு போப் ஏன் மொழிபெயர்த்தார்? அவரது மதத்தை பரப்ப வந்த ஜியு போப்பு திருவாசகத்தை படிச்சுட்டு, அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, அவர் வந்து மொழிபெயர்ப்பு செய்யும் போது உருகி உருகி கண்ணீர் வடித்தது அந்த தாளில் கட இருக்கிறது என்று சொல்லுவாங்க. அவரு அப்படியே ஒரு அரைகுறையா ஆங்கிலம் தெரிந்தவர் தான் அவருக்கு சொல்லிக் கொடுத்தவர். சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அந்த அதனுடைய அரைகுறை அர்த்தங்களையே உணர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்திருக்கிறார் என்றால், முழு பொருளையும் உணர்ந்திருந்தால் அவர் எவ்வளவு ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார் என்பதை நினைத்து பாருங்கள். நமது மருத்துவர் ஐயா சொல்லியது போல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தமிழ் கருவூலங்கள் எல்லாம் மாபெரும் கருவூலங்கள். அதெல்லாம் கொண்டாடி கொண்டாடி மகிழ வேண்டும். அதற்கு நமது வாழ்நாளே போதாது. எவ்வளவுதான் படிக்கிறது. கம்பராமாயணத்துல அவ்வளவு வெள்ளம் இருக்கு, தேவாரத்துல அவ்வளவு வெள்ளம் இருக்கு, திருமந்திரம் அது அப்படி இருக்கு, சங்க இலக்கியங்கள் அது ஒரு மாபெரும் கருத்து கருவூலம். எல்லாத்துக்கும் மேல அப்பன் திருவள்ளுவன் எப்பேற்பட்டது. இதுல நான் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவது எதனாலன்னா, திருவாசகத்தை அவர் வேறு ஏதாவது ஒரு அடியார் பெருமக்களோடு ஒப்பிட்டிருக்கலாம், எத்தனையோ பேரோடு. அதாவது திருவாசகமும் திருமூலரும் எழுதியிருக்கலாம், திருவாசகமும் கம்பனும் எழுதியிருக்கலாம், திருவாசகமும் இளங்கோவடிகளும் எழுதியிருக்கலாம். திருவாசகத்தையும் திருவள்ளுவரையும் இணைச்சாரு பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதனாலதான் வான்புகழ் வள்ளுவமும் அப்படின்னு தலைப்பு வைக்கணும்னு நான் சொன்னேன். தேனூரும் திருவாசகமும் வான்புகழ் வள்ளுவமும்னு தலைப்பு கொடுக்கணும்னு சொன்னேன். நீங்க பெருமக்கள் வாய்ப்பு கிடைக்கிற போது திருவாசகத்தை படியுங்கள். அதுக்கு முன்னால கோவை இளஞ்சூரியனுடைய நூலை படியுங்கள். கூவின பூங்குயில் கூவின கோழி குறும்புகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. என்ன பாட்டியா அப்படி கோபால வந்து அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
திருவெம்பாவையில
என்ன திருப்பாவையில திரு திருவெம்பாவையில திருவ திருப்பள்ளி எழுச்சி திருப்பள்ளி எழுச்சி திருப்பள்ளி எழுச்சி ஓவின தாரகை ஒருப்படுகின்றது வெறுப்பொடு விருப்பொடு நமக்கு.
இல்ல திருவெம்பாவை
அதுல முக்கியமா என்ன அப்படின்னா, கூவின பூங்குயில் கூவின கோழி குறுகுகள் இயம்பின இயம்பின சங்கம். எவ்வளவு இயற்கை பாருங்க. ஓவின தாரகை ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்ன வரிங்க இந்த பாட்டு. அதாவது எல்லாருக்கும் நீ வந்து அரியவன், ஆனா எனக்கு எளியவன். எல்லாருக்கும் அரியவன் எனக்கு எளியவன் என்பதுதான் திருவாசகத்தை வந்து நம்ம படிக்க வேண்டியது. இதை மிக தெளிவுபட நமது பொன்னுசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அதாவது இருள் அகன்றது, ஒளி உதயமாயிருச்சு, ஒளி வந்துருச்சு. அதுல என்ன? இளஞ்சூரியன் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. அந்த பாடலை படிக்கிற போது இந்த இளஞ்சூரியன் தான் எனக்கு நினைவுக்கு வந்தார். இளஞ்சூரியன் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயம்னா என்ன? இளஞ்சூரியன் எழுந்து விட்டான், இருள் அகன்றது. இளஞ்சூரியன் எழுந்து விட்டான், இருள் அகன்றது என்பதுதான் பொருள். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அன்பு பெரியோர்களே, நமது கம்பன் கலைக்கூடத்தினுடைய மாபெரும் சிந்தனைக்குரியவர் நம்ம ஆறுமுகம். ஆறுமுகம் சொன்னார், ஒன்றரை மணிக்குள்ள விழா முடியணும்னு. இப்ப மணி ஒன்று பத்து ஆயிருச்சு. ஏற்புரை நல்க வேண்டும் நமது பொன்னுசாமி அவர்கள். அவருடைய அருமையான அந்த ஏற்புரையை நம்ம எல்லாம் கேட்பதற்கு ஆவலாக உள்ளோம். ஏன்னா தொடர்ச்சியான தொடர்ச்சியான முயற்சியை இல்லைன்னா எந்த இலக்கியத்தையும் படிக்க முடியாதுங்க. நல்ல இது தொடர்ச்சியான முயற்சி வேணும். ஒரு பாடலை படிச்சுட்டு, ரெண்டு பாடலை படிச்சுட்டு, மூணு பாடலை படிச்சுட்டு நம்ம வந்து கைவிட்டோம்னா அந்த இலக்கியத்தை வந்து நம்ம முழுமையா உள்வாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே திருவாசகம் போன்ற தேனூறக்கூடிய பாடல்களை வந்து நம்ம வந்து முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். உள்வாங்கிக் கொண்டு அதை படிக்க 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 நமது வாழ்க்கை இன்பமடையும், சிறப்படையும், எல்லா நலன்களும் நமக்கு பொங்கி பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிகச்சிறந்த பண்புள்ள குழந்தைகளை வந்து அவர் பெற்றிருக்கிறார். அவர் எல்லா நலன்களும் பெற்று இன்னும் அவர் மனதில் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம், மனதில் பட்ட சிந்தனைகளை எல்லாம் நூலாக்கி இந்த தமிழ் சமூகத்திற்கு கொடுக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி பாராட்டி அமைகிறேன். வணக்கம்.